ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் சுவாமியினுடைய திருநக்ஷத்திர மகோத்சவம் விமரிசையாக காஞ்சிபுரத்திலே கொண்டாடப்பட்டு வருகின்றமை நாம் அனைவரும் அறிந்ததே. 7 தினங்கள் விசேஷமாக கொண்டாடப்பெறும் இந்த உற்சவத்தில் இன்றைய தினம் ஸ்ரீரங்கம் ஸ்ரீமதுபயவே கோமட்டம் சம்பத்குமாராச்சாரிய சுவாமி எழுந்தருளியிருந்து கோஷ்டியை அலங்கரித்து அனைவரையும் வாழ்வித்தருளினார். சுவாமி காஞ்சி சுவாமியினுடைய பேரன்பிற்கும் இன்னருளுக்கும் இலக்கானவர். காஞ்சி சுவாமியாலே வெகுவாக கொண்டாடப்பட்டவர். ஸ்ரீமான் கோமட்டம் சுவாமி காஞ்சி சுவாமியினுடைய எழுத்துகளிலே தம்முடைய மனத்தை பறிகொடுத்தவர். அவ்வெழுத்துகளை கண்டபாட்டம் பண்ணும்படியான ஆத்தல் பெற்றிருந்தவர். எல்லா வகையாலும் காஞ்சி சுவாமிக்கு அணுக்கர். அவர் இன்றைய தினம் தம்முடைய வயது முதிர்வையும் பொருட்படுத்தாமல் தளர்ச்சியை திருவுள்ளத்திலே கொள்ளாமல் எழுந்தருளியிருந்தது அனைவருக்கும் ஆனந்தத்தை கொடுத்தது. இன்று காலை காஞ்சி சுவாமியுடன் உண்டான தம்முடைய அனுபவங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். ஒரு சிறிய உபன்யாசம் அவராலே நிகழ்த்த பெற்றது. அப்போது காஞ்சி சுவாமியை பற்றி அருமையாக ஒரு விஷயம் அவர் குறிப்பிட்டார். அடியேன் வெகு நாள்களாக காஞ்சி சுவாமியை தரிசியாதிருந்தேன். காஞ்சி சுவாமியிடமிருந்து ஸ்ரீமுகம் வந்தது. கண்ணில் தென்பட மாட்டேன் என்கிறாய், ஆனால் என்னுடைய எழுத்துக்களை வாசித்திருப்பாய் என்று நம்புகிறேன் என்று அருளியிருந்தாராம். ஒருவரிடத்துல எத்தனை அன்பு வாஞ்சை இருக்குமாயின் இத்தனை அந்யோன்யமாக பேசக்கூடும் பழகக்கூடுங்கிறத நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட மகனீயர் இன்றைய தினம் எழுந்தருளி இருந்து சில வார்த்தைகள் நம்முடைய நன்மையின் பொருட்டு அனுகிரகித்தாருங்கிறது அது நிஜமாகவே நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. அந்த காணொலியை நீங்களும் கண்டும் கேட்டும் இன்புறுவீர்களாக.
சில விஷயங்களை மட்டும் சொல்றேன். ரேப்பர்ல எழுதுவார், கண்ணில் தென்படாமல் இருக்கிறாய், ஆனால் நீ எல்லாவற்றையும் படிப்பாய் என்று நம்புகின்றேன். அந்த புத்தகத்தை மட்டும் இன்னும் வச்சிருக்கேன் பத்திரமா, அந்த ராமானுஜத்தை மட்டும். சுவாமிகிட்ட எவ்வளோ விஷயங்கள் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் புஸ்தகத்தின் மூலமாக. அப்புறம் வேளுக்குடி சுவாமிகிட்ட காலக்ஷேபம் கேட்டேன், அது வேறு விஷயம். ஆனால் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டாத சில விஷயங்களை எல்லாம் சுவாமி அற்புதமாக சில விஷயங்களை விவரித்திருக்கிறார். அதை வயதிலே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு நன்றாக தெரியும், இளம் வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு அது தெரிய வாய்ப்பில்லை. சில விஷயங்களை மட்டும் ஒரு 10 நிமிஷம் சொல்ல வேண்டும் இருக்கிறபடினால திடீர்னு தோணித்து அதை சொல்றேன். இப்பொழுது ஆச்சாரிய ஹிருதயத்துல சுவாமி கிட்டத்தட்ட 4 புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு, 4 வியாக்கியானங்கள். அது ஆச்சாரிய ஹிருதய பாட்ட பரிஷ்காரம்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அது ரொம்ப அற்புதமான கிரந்தம். அது இந்த ஆச்சாரிய ஹிருதயத்தை அனலைஸ் பண்ற மாதிரி யாருமே அனலைஸ் பண்ண முடியாது. ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்கார். அடியன் அதுல கை வந்தவன்னு சுவாமியே அடியனை சொல்லியிருக்கார். அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு 10 நிமிஷத்தை விண்ணப்பம் பண்றேன். இப்ப நடந்த திருமொழி, அதன் விஷயமாகவே சிலவற்றை சொல்றேன். அதுல ஒரு சூத்திரம், வேத சதுஷ்டய அங்க உபாங்கங்கள் 14 போல இருந்தவள் ஒரு புலவர் பருவலாரும் மற்ற எண்மர் நன்மானகளும். ஒரு சோதனீயமான விஷயம், அதையும் சொல்லுறேன். எல்லாரும் அருளி செயல் மட்டும் தெரிந்தால் போதும் என்ற ஒரு நிலையானது இப்பொழுது வந்து விட்டது. ஆனால் இந்த அருளி செயலுக்கு ஏற்றம் எதனால் என்றால் வியாக்கியானங்களினாலே. அதை சுவாமி பல இடங்களிலே பல நூல்களிலே நன்றாக விவரித்திருக்கிறார். தற்காலத்திலே அதற்கு கொஞ்சம் மழுங்கி வந்து கொண்டிருக்கிறது. காலட்சேபம் கேட்பது என்பதானது வலிந்து விட்டது, கிடைக்கவில்லை, ரொம்ப பேர் வருவதும் கிடையாது. இருந்தாலும் அதை விண்ணப்பித்தேன், மனசுல தோணினதை. இப்பொழுது வேத சதுஷ்டய அங்க உபாங்கங்கள் 14 போலே இருந்தமிழ் புலவர் வருவரானும் மற்ற என்பர் நன்மார்களும். ஆச்சரியமான சூர்ணை. இந்த சூர்ணையை ராமானுஜன் பத்திரிகையில கிட்டத்தட்ட ஒரு 25 பக்கம் 30 பக்கத்துக்கு நன்றாக விளக்கியிருக்கிறார். அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். நீங்க நம்முடைய சம்பிரதாயத்துல இந்த திவ்ய பிரபந்தத்தை மூன்றாக பிரித்தார்கள். ஒன்று வேதம், முதல்ல வேதம், அது வடமொழி வரை. வடமொழி வரைனாலே தென்மொழி வரை உண்டுன்னார் ஆச்சாரியர். வடமொழி வரை என்றது தென்மொழி வரையை நினைக்கிறேன். வடமொழி வரை வடாளர் வாழர் ஆழ்வார் பாசுரம். வடமொழின்னு வந்தாலே தென்மொழி இருந்துதான் ஆக வேண்டும். அது தென்மொழி வரை இருந்தா ஆழ்வார்கள் பாசுரங்கள், அது முக்கியமாக நம்மாழ்வாருடைய பாசுரம்.
அந்த வேதத்தை மூன்றாக பிரிச்சார் நம்முடைய சம்பிரதாயத்தில். வேதம் அது அங்கி என்று சொல்லப்படுகிறது. அது மெயின், ஆங்கிலத்தில் சொல்றதுனா மெயின் சப்ஜெக்ட் படிக்கிறார், அப்புறம் ஆன்சிலரின்னு படிக்கிறார். அந்த மாதிரி திருமங்கையாழ்வார் பிரபந்தங்கள் எல்லாம் அங்கமாக சொல்லப்பட்டது. அதற்கப்புறம் உப்பாங்கங்களாக சொல்லப்படுகிறது. மொத்தம் என்னன்னா 14 வேதங்கள் 4 வேத சதுஷ்டய, வேதங்கள் 4 வேத சதுஷ்டய அங்கங்கள். வேதத்துக்கு அங்கம் என்ன? 6 அங்கங்கள். பராசர பக்தர் ஸ்ரீரங்கராஜர் சிக்ஷாயாம் வர்ண சிக்ஷா பத சபதிகமோ வியாக்கிரியா நிர்வச்சோபியாம் சந்தச்சந்த சிரௌசியாது கமயதி சமயம் ஜோதிஷம் ரங்கநாத கல்பே அனுஷ்டான புத்தம் கமயதி சமயம் அப்படின்னு ஒரு ஆச்சரியமான வாக்குவாதம் பாடுறார். சிக்ஷா, வியாகரணம், நிருக்தம், சந்தஸ், கல்பம், ஜோதிஷம்னு 6 அங்கங்கள் இருக்கின்றன வேதத்துக்கு. அதுக்கப்புறம் உபாங்கங்கள் இருக்குது. இந்த உபாங்கங்கள் என்னன்னா அது 8ன்னு சொல்லப்படுகிறது. நியாயம், புராணம், இதிகாசங்கள் என்று இத்தியாதின்னு காட்டுறார். புராணங்கள் இத்தியாதின்னு காட்டுறார். 8 இருக்கிறது. அந்த மாதிரி வேதத்தில் அங்கி, அங்கம், உபாங்கம் இருக்கிற மாதிரி தமிழ் வரைக்கும் உண்டு. தமிழ் வரைக்கும் உண்டுங்கிற தமிழ் வரை என்னது? அதான் ஆழ்வார்களுடைய பாத்திரங்கள் தமிழ் வரை. அதுல நம்மாழ்வாருடைய பிரபந்தங்கள் 4, அது வேதத்துக்கு சமமாக சொல்லப்படுது. வேதத்துக்கு சமமா வேதம் தமிழ் செய்த மாறன்னா வேதத்தை அப்படியே தமிழ் ஆக்கல் அவர் வேதத்திலே சொல்லப்பட்ட முக்கியமான கருத்துக்களை இதுதான் சாரார்த்தம் என்பதை நம்முடைய ஆழ்வார்கள் தெரிவித்தார்கள். நம்முடைய நம்மாழ்வார் தெரிவித்தார். வேத சதுஷ்டய அங்கங்கள் 6, திருமங்கையாழ்வார் பிரபந்தங்கள் அங்கங்கள் 6, திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், அந்த மாதிரி 6 பிரபந்தங்கள் இருக்கு. அந்த 6 பிரபந்தங்களே அங்கங்களாக சொல்லணும். மற்ற எண்ண நன்மாலைகளும், மற்ற 8 பேர் இருக்கிறார். 8 பேர் சொல்றார். இந்த காஞ்சி சுவாமி தெரிஞ்சிருக்கார். அக்னிணை பொருள்களைத்தான் 8 7 6 2 பேர் வந்தான் சொல்லுவார். இருவர் அதெல்லாம் காஞ்சி சுவாமி அநேக பத்திரிகைகள் அநேக ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார். அதெல்லாம் அது இருவர் வந்த, மூவர் வந்தனர், ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், எண்பர், பதின்மர், இப்படிதான் சொல்லுவார். 8 பேர் தான் சொல்லக்கூடாது. அக்னிணை பொருள்களுக்கு சொல்லும் அதெல்லாம் ஞாபகம் சேர்த்தே சொல்றேன் இந்த விஷயத்தையும். அதனால எண்மர் நன்மாலைகள், நன்மாலைகள் யார் பார்க்கிறோம்? முதலாழ்வார்கள் பார்த்திருக்கிறோம். நன்மாலைகள் விலட்சணமான பிரபந்தங்கள். இது அதுதான் இதைத்தான் மணவாள மாமுனிகளும் மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் என்னென்ன காதலிப்பார் மாய்த்த மலர்த்தார்கள் நெஞ்சே வாழ்த்தது மதுர் மடர். ஆக மாறன் பணித்த தமிழ் மறை என்ன? திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. மாறன் பணித்த தமிழ் மறை. அதுக்கு ஆரங்கம் கூறினாரு திருமங்கையாழ்வார்.
அப்போ வேதத்திலே சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் விவரிப்பதற்கெல்லாம் துணையாக இருக்கிறது சிக்ஷா, வியாக்கரணம், சந்தஸ், கல்பம், ஜோதிஷம். இந்த மணவாள மாமுனிகள் இந்த பாசுரத்துக்கு வியாக்கியானம் பண்ணச்சு ஆச்சாரிய ஹிருதயத்துல எந்த விதத்துல சொல்றாங்கன்னா, அங்க 4 இங்க 6, அந்த 4 6 வச்சு சொல்லல, அந்த எப்படி நம்மாழ்வாருடைய பிரபந்தங்களுக்கு இந்த 6 பிரபந்தங்கள் உதவியாக இருக்கிறது, உபகாரமாக இருக்கிறது என்பதை விரிவாக காட்டுகிறார். அதுல 15 விஷயங்களை காட்டியிருக்கார். அந்த 15 விஷயங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 10 விஷயத்தை ஒரு 20-25 பக்கத்துக்கு விரிவாக காட்டிவிட்டு மேலே காட்டுகிறேன். அதுல 2 விஷயம் பெரிய ரிசர்ச், ஆங்கிலத்தை சொல்றதுன்னா பெரிய ரிசர்ச், ஆறுமே இதுவரைக்கும் பூர்வாச்சாரியர்கள் பண்ணாதது, பூர்வாச்சாரியர்கள் பண்ணாதது. அடி டெஃபினட்டா சொல்லுவேன், யாருமே பண்ணாதது காஞ்சி சுவாமி உத்தர் தான் பண்ணியிருக்கார், வேற யாருமே பண்ணல. அதுல 15 விஷயங்கள், அதுல 2 விஷயம் சொல்றார். பகவத் பிராவண்யம், பகவானிடத்துல ஈடுபாடு நம்மாழ்வாருக்கு எப்படி இருக்கு, அதே மாதிரி திருமங்கை ஆழ்வாருக்கு எப்படி இருக்கு, அச்சையில அவருக்கு எப்படி இருக்கு, இவருக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு பெரிய கட்டுரை மூலமா காட்டிருக்க. அது அவளையும் சொல்றதுக்கு அடியனுக்கு முடியும். இருந்தாலும் எல்லாரும் இந்த பொறுமையை சோதிக்க வேணான்ட்டு ஒரு நிமிஷத்தை 2 நிமிஷத்தை அந்த விஷயத்தை மட்டும் சொல்றேன். அச்சா பிராவண்யம், அது மாதிரி எம்பெருமானத்தை பிராவண்யம், அதை பார்க்கச்ச யாருமே சொல்லலை. இது வந்து எந்த புத்தகத்திலையும் எந்த பூர்வாச்சாரம் எழுதல. அந்த மாதிரி பல விஷயங்களை காஞ்சி சுவாமி கிட்டத்தட்ட ஒரு 12-13 விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். அதுல 2 மட்டும் இப்பொழுது சொல்றேன். இந்த 2 மட்டும் இன்னைக்கு நடந்த பாசுரங்கள், அதனாலே அந்த அந்த பாசுரத்து போது அங்கே வரல, இருந்தாலும் சொல்லிவிடுறேன். அதை பத்தி எந்த அவதாரத்துல ரொம்ப ஈடுபட்டார் நம்மாழ்வார் அப்படின்னு கேட்டால், முதல் பிரபந்தம் திருவிருத்தம், அதே மாதிரி கடைசி பிரபந்தம் திருவாய்மொழி. அந்த 2 பிரபந்தங்களுடைய கடைசி பாசுரங்களை நாம் பார்க்கிற காலத்துல அதை காட்ட சேர்க்கிறார். முதல் வராக அவதாரத்துல ரொம்ப ஈடுபட்டிருக்கார். ஆறு நம்மாழ்வார் ஈடுபட்டிருக்கார். வராக அவதாரத்துல ஈடுபட்டதை நன்றாக முதல் திருவிருத்தத்துல சாய்ச்சார். அதேதான் திருமங்கை ஆழ்வாரும் அற்புதமாக சாதிக்கிறார். ஏன்னா கோலவராக வந்தாய் குளங்கூட்டிட கொண்டாய் தான் திருவாய்மொழியிலும் முடிக்கிறார், திருவாய்மொழியிலையும் முடிக்கிறார். இதெல்லாம் பெரிய ரிசர்ச். எந்த சென்ஸ்ல சொல்றேன்னா, இந்த கோலவராக வந்தாய் இதெல்லாம் காஞ்சி சுவாமி மட்டும் சொன்னாருங்கிற அழுத்தி ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கோலவராக முன்னாய் நிலம் போட்டிட கொண்ட எந்தாய் எங்க வருது? இது 7வது பாசுரம், முனிய நான்குனால வரக்கூடிய 7வது பாசுரம். அந்த பகுதியை அந்த முனிய நான்குனைங்கிற திருவாய்மொழி என்ன திருவாய்மொழி? பரமபதத்துல ஆழ்வாருக்கு எப்படி எல்லாம் அனுபவம் ஏற்பட்டிருக்கிறது அது கலைஞர் சொல்றாருங்க. அங்க சொல்றாருங்க. அங்க வரைச்ச இந்த திவ்ய தேசத்தை பத்தியோ அல்லது அவதாரத்தை பத்தியோ வருவதற்கு சான்ஸே கிடையாது. இந்த ஆணித்தரமான வியாக்கரணம் காஞ்சி சுவாமி கிடையவே கிடையாது. ஆனால் அந்த வராக அவதாரத்தை நன்னா சொல்லியிருக்கார். ஏன்னா திருவாழ் இந்த ஞானத்தினான எல்லாம் மற்றது இல்லைன்னு திருவிருத்தத்தில் எப்படி சாதிச்சாரோ அதே மாதிரி கடைசி பிரபந்தத்திலையும் கோலவராக நாயுடு வராக அவதாரத்தை பிரஸ்தாபம் பண்ணியிருக்கார்.
அதனால அதையே அடிவிட்டுத்தான் திருமங்கையாழ்வாரும் அருளி செய்கிறார். திருமங்கையாழ்வாரும் அருளி செய்கிறார். எங்கன்னா முதல் பிரபந்தம் பாசுரம் வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தார். அந்த திருமொழி பூரா எதை சொல்ற? நாராயண நாமத்துடைய பெருமையை சொல்ல வந்ததே தவிர ரெண்டாவது பதிகத்திலிருந்து தான் பதவியை பத்தி வணங்குறார் பார்க்கணும். ஆனால் அதுல ஏன் அந்த பாசுரத்துல பாசுரம் ஞாபகம் வாரங்கின்ற பாழியான் ஆழியான் வந்துருக்கு.
பன்னியாயிரம் பன்னியா.
வந்து உட்கார வச்ச இந்த சொல்ல சொல்றான்னு நினைக்கல, அப்ப நினைச்சுட்டாங்க. அதனால சொல்றேன், பாகங்கின்ற பாழியான் ஆழியான் அருள் இருக்கிறார். இப்ப அந்த பாசுரத்துல புரியல. அதே வராக அவதாரத்தை பத்தியே முதல்ல சொல்றார். இது எம்பெருமான் பாட வச்சால் இவரும் பாடுறார். ஆனால் அர்ச்சாவதாரத்தையோ விபவாவதாரத்தையோ இப்படி பாடுன்னு சொல்லல. இதெல்லாம் ஆழ்வார்கள் பாத்திரங்கள்ல சேர்த்து சொல்லப்படுகிறது. மணவாள மாமுனிகள் பெரியாழ்வார் வியாக்கியானத்தை ஒரு அப்ஜெக்ஷனுக்கு ஆன்சர் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். இப்ப அதை நீங்க சொல்ல விரும்பல, இருந்தாலும் சொல்றேன். வராக அவதாரத்துல ஈடுபட்டார். அர்ச்சாவதாரத்துல எந்த ஈடுபாடு நம்மாழ்வாருக்கு அப்படின்னு கேட்டால் குழந்தையில ஈடுபாடு. அர்ச்சாவதாரத்துல குழந்தையில ஈடுபாடு என்று கேட்டா சூழ்விசும் மணி முதல் தூரியம் முழக்கினு பதிகம் இருக்கு. அந்த பதிகம் எப்படின்னா இங்கிருந்து ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் பரமதத்திற்கு எழுதுகிறான். அப்படி போற காலத்துல அதுல இருக்கக்கூடிய நித்தியசூர்கள் எல்லாரும் இவரை கொண்டாடுறான்னு சொல்லப்பட்டிருக்கு. இவரை கொண்டாடுறான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கொண்டாடுகிற காலத்துல திவ்யதேச பிரஸ்தாபமே வருவதற்கு சான்ஸே கிடையாதுங்க. ஆனாலும் கூட ஒரு சுவாமியார், இந்த சுவாமிகள் ஆச்சரியமா குழந்தையின் கோவலன் குடியடியார், இந்த சுவாமிகள் வந்திருக்காங்களே வர ஆச்சரியமா திருக்குடந்தை எம்பெருமானத்துல ஈடுபட்டவர்கள் அப்படின்னு சொல்றார். இதை ஞாபகம் வைத்துக் கொண்டேதான் நாராயண நாமத்தை சொல்லக்கூடியவர் திருக்குடந்தை பத்தி எப்படி குழந்தையை தொழுன்னு ரெண்டு பாத்திரங்களை சொல்றார். ரெண்டு பாத்திரம் இது யாருமே சொல்லாது, எந்த வியாக்கியானத்தையும் கிடையாது. இது காஞ்சி சுவாமி உத்தர் தான் இது ஆராய்ச்சியோட சொல்றார். அதோடு மட்டும் இல்ல, கடைசி பிரபந்தம் இருக்கே அது தன் குழந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயன் நினைந்துட்டேன்னு சொல்றார். அதனால வராக அவதாரத்துல ஈடுபாடு விபவத்துல அதே மாதிரி நம்மாழ்வார், அதே மாதிரிதான் திருமங்கையாழ்வார் அருளி செய்றார். அதே மாதிரி தான் அர்ச்சாவதாரத்தை திருக்குடந்தையில ஈடுபாடு அதை அருளி செய்றாங்க. அதை விட இன்னொரு விஷயம், அது அஸ்மத் சுவாமியும் காலக்ஷேபத்துல சொல்லியிருக்கார், அதை காலக்ஷேபத்துல கேட்டிருக்கேன், அது ஒரு புஸ்தகத்துல எழுதியிருக்கார், வேற யாருமே பண்ணல. இன்னைக்கு ஒரு பாசுரம் நடந்தது திருக்கோவலூர் பதிகத்துல, அது பெரிய லட்சம். உண்மையிலேயே அந்த மாதிரி யாருமே சொல்லியிருக்க முடியாது. இதுக்கு க்ளூ எங்க இருக்குங்கிறத அதை ப்ரூவ் பண்றதுக்கு இது வரைக்கும் ஒத்துருமே சொன்னதில்லை சுவாமி இந்த சம்பிரதாயத்துல. அதை ஒரு ஆச்சரியமா காட்டுங்க. ஆச்சாரிய ஹிருதயத்தை ஒரு 2 நிமிஷம் அதை மட்டும் சொல்லிவிடுறேன். ஒரு பாசுரம் நடந்த அப்படின்னாலும் அது ஞாபகத்தை வந்த அப்படின்னாலும் சொல்றேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரிய திருநந்தான பாசுரம், அன்னமாய் முனிவரோடு அமரவேத்த அறுவரையை வெளிப்படுத்த வம்மாந்தன்னை, வெளிப்படுத்த அம்மாந்தன்னை, அம்மான் இல்ல, வெளிப்படுத்த அம்மாந்தன்னைன்னு பாசுரம். அன்னமாய் முதல் திருமங்கையாழ்வாருக்கு ஞானத்தை கொடுத்தான், எம்பெருமான் சேவை சாதிச்சான். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறான். பிரமேயத்தை எம்பெருமான் காட்டினான். ஆருக்கு? திருமங்கையாழ்வார். எம்பெருமான் தன் இன்னருளாலே காட்டினான், அருளாலே காட்டினான். ஆனால் அதை மறையை வெளிப்படுத்தினான். ஆருக்கு வெளிப்படுத்தினான்? அன்னமாய் முனிவரோடு அமரரேற்ற அருமறையை வெளிப்படுத்த அம்மா தன்னைன்னு பார்க்கிறோம். அன்னமா ஏன் சொல்லணும் அப்படின்னா, வேதத்துக்கு ரெண்டு குவாலிட்டி உண்டு, ரெண்டு தன்மை உண்டு. ஒண்ணு அபௌருஷயத்துவம், நித்தியத்துவம். அந்த ரெண்டும் உண்டு. அந்த மாதிரி எம்பெருமானுக்கு ரெண்டு தன்மைனா அகிலஹேய பிரத்தனீகத்துவம், கல்யாணிக தானத்துவம். எல்லா குணங்களுக்கும் எம்பெருமான் இருப்பிடமா இருக்கிறான், அவடத்த கெட்ட குணங்கள் ஒண்ணுமே கிடையாது என்று நம்முடைய பூர்வாச்சாரர்கள் நன்னா வியாக்கியானம் பண்றான். அதனால என்ன பண்றான், மனிதனாலே பேசிட்டே இருக்கேன், இப்ப பேசிட்டே இருக்கேன், ஏதோ என்னிடத்துல சொல் குத்தம் ஏற்படலாம், பொருள் குத்தம் ஏற்படலாம், யாருக்குமே வருவது சகஜம். ஆனால் வேதத்துல ஒரு குத்தமும் கிடையாது. அதனால்தான் அபௌருஷேயத்துவம். மனிதனாலே ஏற்படப்படக்கூடிய எந்த சொல்லுக்கும் எந்த நூலுக்கும் ஒரு குத்தம் உண்டு. ஆனால் எது கிடையாது? அந்த வேதத்தில் கிடையாது. அதனால்தான் அபௌருஷேயத்துவம். அது என்னைக்கு நிச்சயமா இருக்கு? நிச்சயமா இருக்குன்னா அந்த வாக்குகள் என்னைக்குமே அது விவரிக்க முடியாத. ஏன் சுருக்கமா சொல்லிட்டேன் அந்த நிச்சயத்துவம். அதனாலதான் என்ன பண்ணா, மனிதன் அருமறையை வெளிப்படுத்த அன்னமாய் அன்னமா கொடுத்தான், அன்னமா கொடுத்தான்னு சொல்ல. அந்த அன்னமா கொடுத்ததோடு மட்டுமல்ல, மறைன அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த. முனிவர்கள் என்ன, அதே மாதிரி அமரர் என்ன? அமரர்னா தேவர்கள் அர்த்தம், பிரம்மாதி தேவர்கள் அர்த்தம். அதனோடு ஒரு முனிவரேத்த அருமறை, அது ரொம்ப முக்கியம். பிரமேயம் நமக்கு முக்கியம் அல்ல, பிரமாணம் முக்கியம். அட்டலை பெரியவாச்சாமியுடைய வியாக்கியானம், பிரமேயம் முக்கியம் அல்ல, பிரமேயமான எம்பெருமான் முக்கியம் அல்ல, பிரமாணம். அதனால்தான் சுவாமி பிரமாணத்திற்கே காலத்தை கழிச்சார். வாழ்நாள் பூரா பத்திரிகை மூலமாகத்தான் நம்ம எல்லாம் உய்வித்தார் சுவாமி. அதற்கு அப்புறமா காலக்ஷேபாதிகள்லாம் இருந்திருக்கலாம். பத்திரிகை அவர் போட்ட மாதிரி யாருமே போட்டது கிடையாது. அப்படி ஒரு நல்ல பத்திரிகை போட்டார். அருமறையை வெளிப்படுத்தினா முன்னாடி இருந்ததை பிரகாசப்படுத்தினார். முன்னாடி இருந்தது அதை பிரகாசம், அவ்வளவுதான் வியாக்கியானத்துல. ஆனால் இந்த ஒரு வியாக்கியானமா காட்டுறார் ஆச்சாரிய ஹிருதயத்துல அற்புதமான ஒரு சூழ்நிலை. மூணாம் பிரகடனத்துல சேர்ப்பாரை பட்சிகளாக்கி ஞான கர்மங்களை சிறகன்னு குரு சம்பிரம்மச்சாரி புத்திர சிஷ்யஸ்தானே பேசும். சேர்ப்பாரை பற்றி நம்மாழ்வார் பாசுரத்துல அநேக இடங்கள்ல அன்னம் வருது, குயில் வருது, மயில் வருது, கொக்கு வருது, நாரை வருது. இதுக்கெல்லாம் யாரு சார் இதெல்லாம் சோபேசன் இன்னர் மீனிங், எக்ஸ்டர்னல் மீனிங் கிடையாது, இன்னர் மீனிங். அது அந்யாபதேசம் சுவாபதேசம் என்று சொல்வார்கள். அது என்ன சுவாபதேசத்தை ஆச்சாரியர்களுக்காரன் ரொம்ப நன்னா காட்டுறார். சேர்ப்பாரை பட்சிகளாக்கி, யாரோட எம்பெருமானோடு யாரார் சேர்க்கிறார்களோ அவர்களை பட்சிகளாக்கி, பட்சிகள் சொல்லி சேர்ப்பாரை பட்சிகளாக்கி ஞான கர்மங்களை சிறகுன்னு. ஞானம் என்ன, கர்மம் என்ன? ஒரு பட்சிக்கு சிறகு உண்டு. வீசும் சிறகால் பறத்தே விண்ணாடும் உங்களுக்கு எளிதுங்கிற திருவிருத்தத்துல. அதே மாதிரி அஞ்சிறைய வடநாராய் சிறை என்று வருகிறது. இந்த ரெண்டு பாசுரத்தை மாமன் எடுத்து காட்டுகிறார். அங்க சிறைன்னு வருது, இங்கே சிறைன்னு வருது. அந்த ரெண்டு சிறைக்கு என்ன அர்த்தம்? சிறை இருந்தால்தான் லக்கை இலக்கு ரெக்கைன்னு சொல்றோம். ரெக்கை இருந்தால்தான் அது பறந்து போகுது. இங்க கீழே உட்காந்துருக்கு ஒரு பட்சி, அந்த பட்சி என்ன பண்ணுது? மேல பறக்கிறது. எப்படி பறக்கிறது? ரெண்டு சிறகுனால. அதனால இங்கிருந்து ஒரு பறவை வருது, இங்கிருந்து நம்மை பரமோதத்திற்கு அழைத்துக் கொண்டு போகிறது. ஆனால் பண்றாங்க அதைத்தான் சேர்ப்பாரை இங்கிருந்து சேர்க்கிறவர்களை பட்சிகளாக்கி ஞான கர்மங்கள், அதுக்கு ரெண்டு சிறகு இருக்கு. அதனால்தான் மணவாள மாமுனிகள் ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாகவே உதயநாத குருவை அடைந்தக்க மாநில. கொஞ்சம் ஜாக்கிரதையா சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சுடாதீங்க. இதெல்லாம் சுவாமி சாதிச்சார்த்தம். அதனால ஆச்சாரியர்களுக்கு ஞானம் இருக்கணும், அனுஷ்டானம் இருக்கணும். அப்படிப்பட்ட ஆச்சாரியனை அடைந்தால் தான் பரமபதம் கிடைக்கும். இது அங்கே சொல்லல, அப்படி வியாக்கியானத்துக்கு சொல்ற ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாகவே உடைய ஞான குருவை அடைந்தாக்கால் அனிலத்தீர் தேனா கமல திருமாமகள் குணம் தானே வைகுண்டம் தருணர். அந்த ரெண்டு சிறகு ஞானம் அனுஷ்டானம். அது ஆற சொல்றது குரு சப்பிரம்மச்சாரி. சப்பிரம்மச்சாரின்னா ஒரு சாலை மாணாக்கர்கள் அர்த்தம். நம்ம இங்கிலீஷ் சொல்றோம்னா கிளாஸ்மேட். நம்ம இங்கிலீஷ் சொல்றோம்னா என்ன சொல்றோம்? அது வந்து காலேஜ்லேயே ப்ரொஃபஸரா இருந்துட்டேன், அதனால இங்கிலீஷ்லேயே கொஞ்சம் சொல்லிடுவேன், இருந்தாலும் சுருக்கமா சொல்றேன். கிளாஸ்மேட் சொல்றோம். குரு சப்பிரம்மச்சாரி புத்திர சிஷ்யஸ்தானம். ஆச்சாரிய புத்திரன் என்ன, ஆச்சாரிய சிஷ்யன் என்ன, அவளை சொல்றதுன்னு சொன்னார். அதை முதல்ல அன்னத்தை எடுத்திருக்கார். இது காஞ்சி சுவாமி மட்டும் சொன்னது, வேற யாருமே சொல்லாதது, வேற யாருமே சொல்லாதது. அது என்னன்னா அன்னமாயின்னு சொல்ற அன்னத்துக்கு சொல்ற அன்னங்கிறது என்னன்னா மணவாள மாமுனிகள் இந்த வியாக்கியானத்தை காட்டச்சே இந்த அன்னம் யாரை காட்டுதுன்னா நாதமுனிகள் போல்வாரே அன்னம் என்பது கொடுத்திருக்காரு. கடைசி இந்த ஆச்சாரியனுடைய சூத்திரத்துல இப்ப ரொம்ப 151வது சூத்திரம், இந்த சூத்திரம், அந்த சூத்திரத்தை காட்டச்சே அன்னம் வந்து நாதமுனிகள் போல்வாரே அன்னம் என்னன்னு கொடுத்திருக்காரு. அந்த நாதமுனிகள் அன்னம் போல்வார்னு சொன்ன உடனே உடனே என்ன தெரியுமா செஞ்சார் சுவாமி காஞ்சி சுவாமி இந்த இடத்துல சுவாமி என்ன செஞ்சிருக்காருங்க, அன்னமாய் முனிவரோடு அன்னம்னு ஆறுனார். அதான் நாதமுனிகள். நாதமுனிகள் தான் அன்னமாக சொல்லப்பட்டார். நாதமுனி அன்னமாய் முனிவரோடு அமரரேற்ற திருக்குருகையிலே இருக்கக்கூடிய திருக்குருகூர்ல இருக்கக்கூடிய முனிவர்கள் ஏற்ற அருமறை என்று சொல்லக்கூடிய இந்த திவ்ய பிரபந்தம் இருக்கிறதே வெளிப்படுத்த அம்மான் தன்னை. இதை அடி காலக்ஷேபத்தை கூட வேளுக்குடி சுவாமி தான் காலக்ஷேபம் பூரா கேட்டது வேளுக்குடி சுவாமி தான் கேட்டார். அந்த சுவாமியே இந்த அபாரமான விளக்கம் அவருமே இது வந்து சொல்லாதது என்று அடி இந்த காலக்ஷேபத்தை அவர் சொல்லி சொன்னார். அவர் போட்டிருக்கிற அருள் செயல் அனுபவங்கிற புத்தகத்திலையும் இதை மெயின்டைன் பண்ணியிருக்கார். அந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்ப திருக்கோளூர் இதை அடி பல இடங்களில் உபன்யாசம் பண்ணிருக்கேன், அதையும் சொல்றார். அன்பு கூறும் அடியவருக்கு ஆரமுதமான தன்மைன்னு ஒரு வாசகம் வந்திருக்கும் திருக்கோளூர் பதிகத்துல. இப்ப திருக்கோளூர் நம்முடைய சம்பிரதாயத்துல ரெண்டு திவ்யதேசங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்ன? திருக்குடந்தை ஒண்ணும், திருக்கோவலூர் ஒண்ணும். திருக்கோவலூர்னால் என்ன கிடைச்சதுன்னா பிரபந்த அவதாரங்கள் கிடைச்சது, அவ்வளவுதான். முதல்வர் மூவர் இருக்காளே, பொய்யார் பூதத்தார் பேயார் மூவர் வந்தா அவளுடைய அனுபவம் அவளுடைய பாசுரங்கள் கிடைச்சது. ஆனா திருக்குழந்தையினால்தான் ஆறாவது பதிகத்தினால்தான் 4000 நமக்கு நாதனுக்கு 4000 உரைத்தான் வாழியன்னு சொல்றோம். அந்த ரெண்டு திவ்யதேசங்கள் ரொம்ப முக்கியம். சரி, மூவர் முதல்ல சேர்ந்தாலும் அந்த சேர்ந்தவாழ அந்த திருக்கோவலூர் பதிகத்தை சொல்லி இருக்கணும். ஆனால் திருமங்கை ஆழ்வார் முழுக்கமா யாருமே ஆராய்ச்சி பண்ணாது, யாருமே ஆராய்ச்சி பண்ணாது. மணவாள மாமுனிகள் தான் அன்பு கூறும் அடியவர் என்கிறத அந்த ஆச்சாரியர் சூத்திரத்துல எடுக்கச்ச முதலாழ்வார்களை குறிக்கிறதுன்னு போட்டிருக்காரு. ஒரு சின்ன வார்த்தை, இது பிரெக்னன்ட் இங்கிலீஷ்ல சொல்றேன், பிரெக்னன்ட் மீனிங். பிரெக்னன்ட்னா எப்படி உள்ள விஷயம் இருக்கோ அந்த மாதிரி பிரெக்னன்ட் மீனிங் உள்ள இருக்கிறார். என்னன்னா அன்பு கூறும் அடியவருக்கு ஆரமுதமான தன்மை என்று முதலாழ்வார்களை போட்டிருக்கு. அது எந்த ஊர் பதிகத்துல வந்திருக்கு? திருக்கோவலூர் பதிகத்துல வந்திருக்கு. இந்த முதலாழ்வார்களை குறிக்கிறது 4 பக்கம் வியாக்கியானம் இருக்கார் சுவாமி. இதை பல இடங்களில் அங்கே உபன்யாசம் பண்ணிருக்கேன். சுவாமியும் ஒரு உபன்யாசம் பண்ணார், அந்த வேர்டுக்கு நான் இவரும் ஒரு உபன்யாசம் எடுத்திருக்கேன். இதுக்காக சொல்றேன்னா அந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சியோட வியாக்கியானங்கள் தமிழ் எழுதி பரப்பினது மட்டும் அல்ல, இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணதுல பெரிய வல்லுநராக சுவாமி இருந்திருக்கார். அந்த மாதிரி திருமங்கை ஆழ்வார் என்ன, நம்மாழ்வார் என்ன, இவருடைய பிரபந்தங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி அன்வயம் சொல்லலாம் அப்படின்னு சொல்றார். வேதத்துல 2 நட்சத்திரத்தை தான் சொல்லுங்க. கிருத்திகா பிரதமம், விசாகே உத்தம். தைத்திரிய பிராமணத்துல இந்த ரெண்டு நட்சத்திரம் தான் சொல்லுங்க. ஒருத்தர் திருமங்கையாழ்வார் அவதரித்தார் திருக்கார்த்திகையில, விசாகத்திலே அவதரித்தவர். ஒருத்தருக்கு பரகாலன், இதெல்லாம் நிறைய சொல்றேன். ஒருத்தருக்கு பரகாலன்னு வேறு, ஒருத்தருக்கு வந்து பராங்குசன்னு வேறு, ஒருத்தருக்கு இன்பவானின்னு வேறு, ஒருத்தருக்கு அருள்மாரின்னு வேறு. இதெல்லாம் இருக்குன்னாக்கா ரெண்டே ரெண்டு பிரபந்தங்களுக்கு தான் எம்பெருமானாரை பிரார்த்திக்கிறோம். வேற எந்த பிரபந்தத்துக்கும் எந்த விருந்தீர்த்தி ராமானுஜ முனிகள் வாய்ந்த மனப்பாரும் வணங்குகின்ற வாய்ந்தவரும் சீரா சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத எந்த ஆச்சாரியும் பிரார்த்திக்கல. ஏ எம்பெருமானார் வளர்த்தார் விஷயம், எம்பெருமானார் நம்ம வியாக்கியானம் பண்ண முடியாத வளர்த்தார். அதே மாதிரியாக நெஞ்சு திருவெழு தீபம்.
எங்கள் கதி, எங்கள் கதி, எங்கள் கதியே ராம்.
அதுக்கு அடுத்து எங்களுடைய ராமானுஜருடைய சங்கைகளுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த வரையாகும் வேற எந்த பிரபந்தத்துல இருக்கா பாருங்க. எந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இந்த ரெண்டு பிரபந்தங்களுக்கு மட்டும் சுவாமி எம்பெருமானாரன் அதெல்லாம் சுவாமியுடைய லட்சணங்களை கிட்டத்தட்ட ஒரு 20 பக்கத்துல கிட்ட இருக்கார் பகவான். அந்த காலத்துல முடிச்சது. இப்ப ஏதோ சொன்ன உடனே இந்த கோஷ்டியை அட்டன் பண்ணிட்டு இருந்துச்ச, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வந்தது. இவனு சொல்லணும்னு சொல்லிட்டேன். ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் சமைக்க பார்த்துக்கிறேன். அவ்வளவுதான் சொல்ல முடியும். முடியல, நான் வயசாகிட்ட முடியல, 90 வயசாகுது, முடியல. இருந்தாலும் சமைக்க பிரார்த்தனை.